ஹாய், ஹலோ, வணக்கம் எவ்ரிவன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ghoushiga Murugar Appaaa channel. So இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்துடைய நான்காவது நாள் நல்ல முறையாக நிறைவேற போகுது. ஸோ நாளைக்கு நாள் ஐந்தாவது நாள். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அப்பாவை நாளுக்கு நாள் மகா கந்த சஷ்டி விரதத்துடைய நாள் நெருங்க நெருங்க அப்பாவுடைய சூரசம்காரமும் திருக்கல்யாணமும் எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் என்ன மாதிரி தான் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முருகர் லவ்வர்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து எடுத்தது பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதத்துடைய மூன்றாவது நாள் வந்து எடுத்தப்போ அந்த எடுத்த வீடியோ இது. அட என்னம்மா நீ இவ்வளோ லேட்டாக போட்டுட்ருக்கியே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆக்சுவலி இதில் நான் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதனால தான் நான் இதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, அது என்ன அப்படின்னா வெத்திலை தீபம். சரிங்களா? வெத்திலை தீபமா அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மகிமை இருக்குது. உங்களுக்கு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் தீபம்னு போடுங்க. நான் கண்டிப்பாக இதை பற்றி செப்பரேட் வீடியோவே போடுறேன். ஸோ தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா நுனி காம்பை, வெத்தலையில் இருக்க நுனி காம்பை கிள்ளிட்டு கண்டிப்பாக அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. நுனிலையும் வைங்க, அந்த வெத்தலை காம்பு கிள்ளின இடத்துலையும் வைங்க. சரிங்களா? அகலையுமே வந்து 3 போட்டு வச்சுருங்க. அதே மாதிரி சுத்தமான ஒரு நல்ல தூய்மையான ஒரு நல்ல எண்ணெய். ஓகேங்களா? சமையலுக்கு நம்ம எப்படி பயன்படுத்துவோமோ, ஒரு தூய்மையாக எப்படி பயன்படுத்துவோமோ அந்த மாதிரி ஒரு, ஏன்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள், நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே நம்ம இறைவன் வந்து செவி சாய்க்கணும். சரிங்களா? அதில் வந்து நம்ம எந்த விதமான கலப்படமும் அதில் இருக்கக்கூடாது. சரி, வெத்தலை தீபத்தில் வந்து நீங்கள் பஞ்சு திரி போடலாம், இல்லைன்னா தாமிரத்தண்டு திரி போடலாம், இல்லை சிகப்பு திரி போடலாம். கண்டிப்பாக வந்து செவ்வரளி மலர், அப்படி இல்லைன்னா வாசனை மலர்கள் வந்து சுற்றி வந்து ஒரு ஒரு அகலையும் வைங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த தாம்பல் தட்டுக்கு அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷட்கோணம் போடணும். எல்லாருக்கும் தெரியும் சரவணபவ அப்படின்றது. ஓகே, எல்லாம் நல்லபடியாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாசப்படிக்கு வெளியில் இருக்கிற மண் விளக்கு முதல்ல ஏற்றிடலாம். மண் விளக்கு முதல்ல ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ளே போய் நல்விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம பிரார்த்தனைக்கு வைக்கிற விளக்கு வந்து நம்ம ஏற்றணும். ஏன்னா முதல்ல நம்ம நல் விளக்குக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ஆர்டரில் முதல்ல ஏற்றுங்க. வெளியில் இருக்க விளக்கு, அதுக்கப்புறம் நல் விளக்கு, அதுக்கப்புறம் நம்ம பிரார்த்தனைக்காக சாமி கிட்ட வேண்டி ஏற்றுற அந்த வெத்தலை தீபம். இது வந்து நம்ம டியூஷனுடைய ஆஃபீஸு. நான் அன்றைக்கி வந்து பூஜை வந்து டியூஷனில் தான் ஷூட் பண்ணேன். ஸோ அதனால் அதையே கிளிப்பிங் எடுத்து போட்டாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டியூஷனில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 2-3 மாதம் தான் ஆகுது டியூஷன் ஸ்டார்ட் பண்ணி. ஸோ அதில் வந்து குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ அழகான செல்வங்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்ம வந்து பூஜைக்கு வந்து எல்லாருமே சாமி கும்பிடக்குள்ள எப்போதுமே நான் குழந்தைங்கள நிற்க வைப்பேன். ஏன்னா கண்டிப்பாக இறை வழிபாட்டப்போ குழந்தைங்களுடைய இந்த டிஸ்ட்ராக்ஷன், இந்த சின்ன வயசில் குழந்தைங்க வந்து இறைவன் மேலே நம்மளுடைய கடவுள் அப்படின்றவர் நமக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்றத உணர்ந்தாதான் அவங்களுக்கு அந்த பக்தி இருந்தால் தான் ஒழுக்கம் தன்னால் வரும். அதுதான் நான் நம்புகிற ஒரு விஷயம். ஒழுக்கம் இருந்தால் படிப்பு தன்னாலேயே வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் அன்றைக்கி பூஜை அப்போது எப்போவுமே குழந்தைங்க வந்து சாமி வந்து கும்பிடக்குள்ளே எழுந்து நிற்க சொல்லுவேன்.
அந்த ஒரு 2 நிமிஷம் கண்டிப்பாக கண்ணை மூடி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிப்பாங்க. ஸோ அன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதம்ன்றதால குழந்தைங்களை எல்லாரையுமே வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு தீபார்த்தனைலாம் எல்லாம் காமிச்சதுக்கு முன்னாடி, நான் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி குழந்தைங்க தினமும் நம்ம டியூஷனில் கண்டிப்பாக ஓரல் டேபிள்ஸ் சொல்லுவாங்க, இல்லை ரெசிடேஷன் பண்ணுவாங்க. தமிழ் எழுத்துக்கள் இருக்குது இல்லைங்களா, காங்காச்சா இக்கங்காச்சா இது எல்லாமே படிப்பாங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தவங்களுக்கும் சான்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு 2 நிமிஷம் படிச்சுட்டு வந்தாச்சு. படித்ததுக்கு அப்புறமேட்டுக்கா குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமியோடைய தீபார்த்தனை காமிச்சு முடிச்சு அவங்களுக்கும் விபூதி குங்குமம் எல்லா பிரசாதமும் இட்டு விட்டாச்சு. குழந்தைங்களும் வந்து நல்லபடியாக சந்தோஷமாக இறைவனை நல்லபடியாக ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு குழந்தைங்க எல்லாருமே வந்து முருகர் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் எல்லாருமே எங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
நான்
குழந்தைங்களும் அவங்க டைரி ஒர்க் எடுத்து ஒன்று ஒன்றா படித்து டெஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே வந்து குழந்தைங்களுக்கு எது எதெல்லாம் வேணும்னு ஒரு ஒரு ஆளாக கூப்பிட்டு என்னென்ன படிச்சிருக்காங்க ஒரு ஒரு ஆளாக கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்க போயிட்டேன். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், முதல் விஷயத்த நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வெற்றிலை தீபம். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்ததுக்கான முதல் ரீசனே அதுதான். என்ன அப்படின்னா, இறை வழிபாட்டில் வந்து கண்டிப்பாக நம்ம இந்த அன்னதானம் பண்ணுறது, பிரசாதம் கொடுக்கறது, அது எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். அதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வருங்கால தலைமுறையினர், அதாவது நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சொல்கிற இந்த இளம் முட்டுக்கள் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல விஷயத்த பார்க்கணும், நல்ல விஷயத்த கேட்கணும், நல்லதே பேசணும், சரிங்களா? அப்போது இதெல்லாம் என்னம்மா நீ சொல்ல வர அப்படின்னீங்கன்னா, கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த அன்னதானம், இந்த பிரசாதம் நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கன்னா குழந்தைங்க பார்க்குற மாதிரி, அதாவது குழந்தைங்க கண்ணில் படணும் நல்ல விஷயங்கள். நான் இதை பண்ணுறதுக்கான நோக்கமே என்ன அப்படின்னா, இதை நான் ஒரு 6 வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்க விஷயந்தான். இந்த வருஷம் ஏன் திடீர்னு இது வந்து அப்பாவுடைய அருளோடு இது நம்ம தொடங்கணும் அப்படின்னா, சரி நம்ம நல்லது பண்ணுறோம், இது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகணுமோ நல்லது போய் ரீச் ஆகட்டும். இதை நான் பார்க்குற இந்த நம்ம குழந்தைங்களுக்கும் இந்த சேனல் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போ அவங்களும் இதை பார்க்கக்குள்ள, பேரண்ட்ஸ் பார்க்கக்குள்ளேயுமே கண்டிப்பாக குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா நம்மளும் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் அப்போது ப்ரோக்ராம் அப்போது நம்மளும் வந்து இல்லாதவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ரைஸ் ஆகும். அப்படி இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, நானும் இந்த மாதிரி படித்து பெரிய ஆளாகி கண்டிப்பாக மேம் பண்ணுற மாதிரி ஒரு நல்லதை நான் பண்ணுவேன், 4 பேருக்கு சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்றது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க மனசில் நம்ம சொல்லி கொடுக்காமலே போய் மனசில் ஆழமாக வந்து அது பதியும். நம்ம எப்போ குழந்தைங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறோமோ அதை விட குழந்தைங்க கிட்ட நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் பதியும். ஓகேங்களா? இப்போ நான் வாயால் வந்து நீங்கள் அன்னதானம்லாம் பண்ணணும், இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கணும், உதவி பண்ணணும், இந்த மாதிரிலாம் நான் வாயால் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்னா அது ரீச் ஆகுமா இல்லையா தெரியல. ஆனால் நான் ஒரு செயல் செஞ்சுட்டு அந்த செயல் குழந்தைங்க பார்க்கக்குள்ள எங்கள் மிஸ்ஸும் இப்படி பண்ணாங்க, நானும் அந்த செயல் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்றது நல்லதை குழந்தைங்க எடுத்துப்பாங்க. ஸோ அந்த நோக்கத்துக்காக தான் இந்த அன்னதானம் பண்ணுறதும், இந்த முருகருடைய நம்ம Ghoushiga Murugar Appaaa சேனலில் நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே வரும். திருப்புகழ் எப்படி படிக்கிறது, எந்தெந்த திருப்புகழ் எது எதுக்கு படிக்கிறது, கந்த சஷ்டியோடைய மீனிங் என்ன, கந்த சஷ்டி மாதிரி ஆறுபடை வீட்டுக்கும் எத்தனை சஷ்டி கவசங்கள் இருக்குது, இது எல்லாமே நம்ம அப்கமிங் சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கௌஷிக் முருகரப்பா சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வியூவர்ஸ் நிறைய பார்க்கணும், நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும். ரீச் ஆகுச்சு அப்படின்னா இதில் வர நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு 6 பேருக்கு தொடங்கின இந்த உணவு வந்து நாளைக்கு ஒரு 60 பேர்லேருந்து 60க்கு மேலேயும் வந்து நம்ம உணவு கொடுக்கறதுக்கு வளரணும். கடவுளுடைய பிளெஸ்ஸிங், எங்கள் அப்பா முருகருடைய பிளெஸ்ஸிங், உங்கள் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்கும் கண்டிப்பாக நான் அடுத்த லெவல் கூட்டிகிட்டு போகும். Thank you so much for your kind வாட்சிங். See you in the next section. Thank you.
உன்னை.